Xi Jinping அவருக்கு வந்து 2 மனைவிகள். முதல் மனைவி விவாகரத்து பெற்று விட்டார். 1987 வந்து இன்னொரு மனைவி வந்து பெங் லியூவான் பாடகியை இவர் திருமணம் செய்து கொண்டார். அப்ப திருமணம் செய்து கொண்ட சமயத்துல வந்து ஜி ஜின்பிங்கை பத்தி யாருக்குமே தெரியாது. ஒரு சாதாரண ஒரு கம்யூனிஸ்ட் ஒரு பொலிட் பீரோனுடைய ஒரு உறுப்பினர் அப்படிங்கிறதான் தெரியும். ஆனால் இவருடைய மனைவி வந்து ஹவுஸ் ஹோல்ட் நேம் என்று சொல்வார்கள். வீட்டுக்கு வீடு அவரை பற்றி பேசாதவர்களே இல்லை. அப்படிப்பட்ட பிரசித்தி பெற்ற ஒரு நாட்டுப்புற பாடகி தான் இவருடைய மனைவி. அவருக்கு ஒரு மகள் இருக்கின்றார். அவர் வந்து படித்தது எங்கேன்னு கேட்டிங்கன்னா ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் இங்கிலீஷ் அண்ட் சைக்காலஜி படித்தாங்க. இது வந்து ஒரு கம்யூனிஸ்ட் நாடாக இருந்தாலும் தன்னுடைய குழந்தைகள் எல்லாம் வெளிநாட்டில் தான் படிக்கின்ற ஒரு நிலைமை அங்கும் இருக்கின்றது. இவரை பொறுத்தல ஒரு கான்ட்ரோவர்சியலான ஒரு சமாச்சாரம் என்னன்னா, இந்த உய்கூர்ஸ் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு, ஒரு ப்ராவின்ஸ். அதை வந்து ஜின் ஜியாங் அப்படிங்கிற ப்ராவின்ஸ்ல பல லட்சக்கணக்கான இஸ்லாமியர்களை ஒரு ஓப்பன் கேம்ப்ல அடைத்து வைத்து அவங்களுடைய பிரெயின் வாஷ் பண்றதாக குற்றச்சாட்டு இருக்கு. இது உண்மைதான். அதே போல இவருக்கு வந்து பிடித்த படங்கள், இவர் நிறைய சினிமாலாம் பார்ப்பார். Godfather, Game of Thrones, The Departed, Private Ryan, இந்த மாதிரி படங்கள்லாம் இவர் வந்து விருப்பப்பட்டு பார்ப்பார். இவருக்கு வந்து பிடித்த விளையாட்டுகளில் வந்து சாக்கர்னு சொல்லுவோம் இல்லையா, ஃபுட்பால், இது வந்து இவருக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. இவர் தினமும் உடற்பயிற்சி செய்து வர்றாரு. அதே மாதிரி இந்த சைனீஸ் ஊலாங் டீ இதை வந்து அதிகமாக குடிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சைனீஸ் கிரீன் டீ இதையும் குடித்து ரொம்ப உடம்பையும் வந்து ஹெல்த்தியாக வச்சுட்டு இருக்காரு. 70 வயதுலேயும் வந்து இவர் சுறுசுறுப்பான ஒரு இளைஞராகவே காட்சியளிக்கின்றார். இல்லைன்னா அவ்வளோ பெரிய நாட்டை வந்து ஆட்சி செய்யறதுங்கிறது ரொம்ப சுலபம் அல்ல. சைனா வந்து ஒரு மிக முக்கியமான நாடு. உலக மக்கள் தொகையில் இப்போ 2வது இடத்தை பிடித்திருக்கின்ற நாடு சைனா. இந்த சைனானுடைய பிரசிடென்ட் எப்பவுமே ஒரு பவர்ஃபுல் பர்சன் தான். இப்போ இருக்கின்ற பிரசிடென்ட் xi Jinping, இவருக்கு வயசு 70 ஆகுது. 15 ஜூன் 1953 பிறந்தார். General secretary of Communist Party of China, CPC அப்படின்னு சொல்லுவாங்க, அதனுடைய general secretary, chairman of the Central Military Commission. இப்போ நம்ம இங்கே வந்து எப்படி முப்படைகளின் தலைவர் அல்லது தளபதின்னு சொல்றோமோ அது மாதிரி அங்கே சென்ட்ரல் மிலிட்ரி கமிஷன் அதனுடைய சேர்மன் xi Jinping. Xi ஒரு பவர்ஃபுல் பர்சனாலிட்டி. 2013 வந்து பிரசிடென்ட் ஆஃப் சைனா ஆனார். இந்த சைனா வந்து என்ன சொல்லுவாங்கன்னா People Republic of China, PRC அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு நாடு இருக்கு, ரிபப்ளிக் ஆஃப் சைனா, ROC. பிஆர்சிக்கும் ஆர்ஓசிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அதை பின்னாடி பார்ப்போம். இப்போ அந்த பிஆர்சிக்கும் ஆர்ஓசிக்கும் தான் மிகப்பெரிய பிரச்சனை. அதனால் வந்து அமெரிக்காவே அதில் வந்து தலையிட்டு வந்துட்டு இருக்கு. 1966 வந்து ஒரு கல்ச்சுரல் ரெவல்யூஷன் தொடங்குச்சு சைனால, எல்லாத்துக்குமே தெரியும். மாசேதுங் தலைமையில் கேங் ஆஃப் ஃபோர் இப்படியெல்லாம் வந்து பல்வேறு விஷயங்கள் அங்கே நடந்தது. அந்த சமயத்தில் இவருடைய ஃபாதர் சிறையில் அடைக்கப்படுகின்றார், அந்த ஜி ஜின்பிங்கோட அப்பா. அதற்கு பின்னாடி இப்போ வந்து ஒரு கவர்னர் ஆகிறார் நம்முடைய xi Jinping வந்து ஒரு ப்ராவின்ஸுக்கு வந்து கவர்னர் ஆகி படிப்படியாக இந்த பொலிட் பீரோ உன்னுடைய முக்கிய இடத்தை பிடித்து 2013 வந்து சைனா அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல் கண்ட்ரியினுடைய பிரசிடெண்ட்டாக உருவாகின்றார். இவர் வந்து எப்பவுமே பார்த்தா ஒரு பெரிய strict personality. Father of Singapore Lee Kuan Yew அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர் வந்து இந்த ஜி பிரசிடென்ட்டை பற்றி கேட்குறப்ப சொல்றாரு, இந்த சைனீஸ் பிரசிடென்ட் xi Jinping வந்து ஒரு பவர்ஃபுல் பர்சனாலிட்டி, அவரை நெல்சன் மேண்டலேக்கு ஒரு சமமாக நான் வந்து கருத முடியும் அப்படின்னு சொல்லி former prime minister of Singapore Lee Kuan யூவே சொல்லியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை மிக்க ஒரு பர்சனாலிட்டி தான் இவர் ஜி. பிரசிடென்ட் ஆன உடனே இவருடைய மெயின் அஜெண்டா என்னன்னா, ஒரு சைனா வந்து வலிமை மிக்க நாடாக மாற்றுறது, வெளியுறவு கொள்கை வந்து எப்பொழுதுமே சைனாவின் பக்கம்தான் இருக்கணும் அப்படின்னு நினைச்சது. அடுத்து உலக நாடுகளை அமெரிக்காவினுடைய ஆதிக்கத்திலிருந்து தன் வசப்படுத்துவது, இதுதான் அவருடைய வெளியுறவு கொள்கை. அடுத்த ஒரு முக்கியமான வந்தது, தைவானுக்கு இன்னொரு பெயர் ரிப்பப்ளிக் ஆஃப் சைனா. தைவானை எப்படியும் மெயின்லேண்ட் சைனாவோட இணைத்து விடணும் அப்படிங்கிறது தான் அவருடைய முக்கியமான ஒரு குறிக்கோள். இதனால வந்து இப்போ பயங்கரமான ஒரு டிஸ்பியூட் நடந்துட்டு இருக்கு. அமெரிக்கா வந்து தைவானை சப்போர்ட் பண்ணுது, தைவான் வந்து நாங்கள் தனி நாடு அப்படிங்கிற ஒரு கொள்கையை வச்சிருக்கு. அமெரிக்காவை பொறுத்தளவில் இந்த பக்கம் இல்லாமல் அந்த பக்கம் இல்லாத மாதிரி அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த தைவான் தனி நாடாக நாங்கள் அங்கீகரிக்கலினாலும் இது வந்து ஒரு separate entity, two nation theory அப்படிங்கிறது நாங்கள் ஏற்றுக்கல அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் இது வந்து ஒரு தனி நாடாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உக்ரைன் வார் முடிந்த பின்பு அடுத்த ஒரு போர் தொடங்கும் என்று சொன்னால் அது இந்த தெற்கு சீன கடல் பகுதியில் தைவானிற்கும் சைனாவிற்கும் அது ஒரு மிகப்பெரிய போராக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. 2 வருடங்களுக்குள் இந்த போரானது வருகின்ற வாய்ப்பு தற்போதைய சூழ்நிலையை கொண்டு பார்த்தால் நிச்சயமாக இருக்கின்றது. இந்த பிரசிடென்ட் xi Jinping வந்து அவர் ரொம்ப சிம்பிள் மேன். அவருக்கு வந்து இந்த கரப்ஷன் அப்படின்னாலே பிடிக்காது. அதனால ஆன்டி கரப்ஷன் டிரைவ், இந்த லஞ்ச லாவண்யம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் வந்து டைகர்ஸ் அண்ட் ஃபிளைஸ் அப்படிங்கிற ஒரு அப்ரோச். டைகர்ஸ் அப்படின்னு சொன்னா உயர் அதிகாரிகள், ஃபிளைஸ் அப்படின்னு சொன்னா இந்த லோயர் ரங்கில் இருக்கிற பொலிட் பியூரோ மெம்பர்ஸ் யாருமே வந்து கரப்ஷன் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி கடுமையான நடவடிக்கையை வந்து எடுத்தாரு. அதே போல ஒரு டாக்டரின் ஒன்று வச்சிருக்காங்க, xi Jinping thought அப்படின்னு சொல்லி. அவருடைய அந்த கொள்கைக்கு பெயர் அதான். மெயின் டிரைவ் வந்து ஆன்டி கரப்ஷன், அடுத்து வந்து எக்கனாமிக்கலி ஸ்ட்ராங்கர், பொருளாதாரத்தில் வந்து ஒரு வலிமையான ஒரு நாடாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது ஒரு அவருடைய கொள்கை. ஆனால் வந்து இந்த பனாமா பேப்பர்ஸ்ல பார்த்தா ஜி ஜின்பிங்கினுடைய மைத்துனருடைய பெயரும் இருக்கின்றது. ஆனால் அதற்கும் இவருக்கும் தொடர்பில்லை என்று சொல்லப்படுகின்றது. இவர் வந்து ஒரு எளிமையானவர். இவர்கிட்ட இருக்கிறது வந்து அந்த சைனாவிலேயே தயாரிக்கப்பட்ட லிமோசின் காரில் தான் போவார். ஆனாலும் ஒரு ஆடி காரும் ஒரு பென்ஸ் கார் மட்டும் வச்சிருக்காரு. மற்ற நாட்டு அதிபர்கள் போன்று இவர் பல்வேறு நவீன வாகனங்களையோ நவீனமான ஒரு வசதியை கொண்ட ஒரு மாளிகையோ வைத்திருக்கவில்லை. எல்லாமே வந்து பார்த்தா இந்த சைனாவினுடைய அந்த பண்பாட்டிற்கேற்ப இவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டுள்ளார்கள். இது ஒரு அடிப்படையிலே ஒரு கம்யூனிஸ்ட் கண்ட்ரி. புத்திசம் அப்படிங்கிறது தான் வந்து அந்த நாட்டில் இருக்கிற ஒரு ரிலிஜியன் சொல்லலாம். ஆனால் அது வந்து ஒரு எந்த விதமான ஒரு மதம் இல்லாத ஒரு நாடு என்று தான் சொல்லப்படுகிறது. ஆனால் அதிகமான மக்கள் புத்திசத்தை தான் கடைபிடித்து வருகின்றார்கள். இந்த சைனாவினுடைய பிரசிடென்ட் xi Jinping அவர்களுக்கு வந்து சம்பளம் எவ்வளோ தெரியுமா? மாதம் வந்து 1.5 லட்சம், மொத்தமாக வருஷத்துக்கு 18 லட்சம் ரூபாய் தான். இந்த 18 லட்சம் ரூபாய் அப்படியே அவர் சேமித்து வச்சுக்க முடியும். ஏன்னா அவருடைய ஹவுசிங், டிரான்ஸ்போர்ட்டேஷன், டிராவல் எக்ஸ்பெண்டிச்சர் இது எல்லாமே வந்து ஃப்ரீ தான். ஏன்னா வந்து பிரசிடென்ட்டுங்கிறதுனால அவருக்கு ப்ரிவிலேஜ் இருக்குது. இதை தவிர்த்து வேறு எதுவும் செய்யவே முடியாது அவங்கனால. ஆனால் வந்து உறுதிப்படுத்த முடியாத தகவல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதன்படி பார்த்தா இவருக்கு வந்து 8,000 கோடி மதிப்பிலான சொத்துக்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இதில் எந்த அளவிற்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் சைனாவை பொறுத்தளவிலே அதிகமாக இந்த கம்யூனிஸ்ட் பார்ட்டியை சேர்ந்த உறுப்பினர்களோ அல்லது பொறுப்பில் இருப்பவர்களோ வைத்திருந்தால் அவர்களுக்கு கடுமையான தண்டனை கிடைக்கும். இவருக்கு முக்கியமான நண்பர் ஒருவர் ஊழல் செய்துவிட்டார் என்பதற்காக அவர் உடனடியாக பதவி நீக்கம் செய்யப்பட்டார். உங்களுக்கு எல்லாமே தெரியும், இந்த அலிபாபாவினுடைய தலைவர் வந்து ஜாக்மா. இப்போ அவர் வந்து நீங்கள் எதிலையுமே பார்க்க முடியாது. ஒரு காலத்தில் ஜாக்மா அப்படிதான் வந்து மிகப்பெரிய ஒரு தொழிலதிபராக சைனாவில் பார்க்கப்பட்டார். ஆனால் வந்து அவர் சைனாவிற்கு எதிராக பேசிய ஒரு சில பேச்சுக்களினால் அவர் இப்பொழுது அமைதியாக வைக்கப்பட்டுள்ளார். இப்படி வந்து சைனால யார் வந்து கம்யூனிஸ்ட் கொள்கைகளை வந்து எதிர்த்து பேசினாலும் அவர்களுக்கு தண்டனை உறுதி. இந்த சைனாவை பொறுத்தளவில் நம்முடைய இந்தியாவிற்கு எப்பொழுதுமே ஒரு அச்சுறுத்தலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. அது வந்து அந்த பார்டர் பகுதிகளான தொக்லாஹாமாக இருந்தாலும் சரி, சிக்கிம் பகுதியில் உள்ள அல்லது அருணாச்சல் பிரதேசாக இருந்தாலும் சரி, அந்த இந்தோ திபெத்தியன் எல்லையாக இருந்தாலும் சரி, இப்படி பல்வேறு இடங்களிலே பிரச்சனைகள் இருந்து கொண்டு வருகின்றன. சமீபத்தில் கூட அமெரிக்க உளவுத்துறை சொல்லி இருக்கிறது, இந்தியாவிற்கும் சைனாவிற்கும் எப்பொழுது வேண்டுமானாலும் இராணுவ ரீதியான ஒரு மோதல் ஏற்படுகின்ற ஒரு சூழ்நிலை நிலவுகிறது என்று சொல்லியிருக்கின்றார்கள். இப்போ அருணாச்சல் பிரதேச இப்போவும் சொல்லி அவங்க நாடு தான் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களுடைய மேப்ல வந்து சைனாவினுடைய மேப்ல அருணாச்சல் பிரதேசத்தையும் அவங்களுடைய நாட்டோட சேர்த்திருக்காங்க. இந்தியாவோட மேப்பை காட்டுறப்போ அருணாச்சல் பிரதேஷ் இல்லாத ஒரு இந்தியாவை தான் அவங்க நாட்டில் இருக்கிற மேப் காண்பிக்கின்றது. இப்படி வந்து அவர்களுடைய வெளியுறவு கொள்கை இருக்கின்றது. இந்த அருணாச்சல் பிரதேஷ் ஏன் வந்து அவங்க நாட்டை சேர்ந்துன்னு சொல்றாங்கன்னா, ஒரு காலத்துல திபெத்தியன் கிங்டம் அப்படிங்கிறது சைனாவிற்கு உட்பட்டது. அந்த திபெத்தியன் கிங்டத்திற்கு கீழ் இருந்ததுதான் இந்த அருணாச்சல பிரதேசம் பகுதிகள் தான். அதனால இந்த அருணாச்சல பிரதேசம் சைனாவிற்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி இந்த சைனாவினுடைய ஒரு நிலை. நிச்சயமாக இந்த அருணாச்சல பிரதேசம் நம்முடைய நாட்டிற்கு தான் சொந்தமானது. அது சைனா வந்து என்ன முயற்சி செய்தாலும் அங்குள்ள இடத்தை கூட அவர்கள் நிச்சயமாக நம்மிடமிருந்து பெற முடியாது. அவர்கள் இராணுவத்திலே மிகப்பெரிய ஒரு வலிமை வாய்ந்த நாடாக இருக்கலாம். ஆனால் இந்தியாவும் அதற்கு ஒரு நிகரான நாடாக இருக்கின்றது. ஆனால் 1974க்கு பின்பு கிட்டத்தட்ட 50 வருடங்களுக்குள் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை அவர்கள் பெற்றிருக்கின்றார்கள். பொருளாதார மற்றும் அறிவியல் தொழில்நுட்ப வளர்ச்சி இதெல்லாம் பார்த்தா ஒரு ட்ரெமெண்டஸ், இதெல்லாம் ஆச்சரியப்படத்தக்க வகையில் வந்து சைனா வளர்ந்திருக்குது 50 வருட காலத்துல. நாம் வந்து சுதந்திரம் பெற்று கிட்டத்தட்ட 77 வருடங்கள் ஆகிவிட்டாலும் இன்னும் அந்த சைனாவை முந்த முடியவில்லை என்பதுதான் நம்முடைய ஆதங்கம். நிச்சயமாக 140 கோடி மக்கள் ஒரு உந்துதலோடு, உத்வேகத்தோடு, உணர்வோடு செயல்பட்டால் நிச்சயமாக சைனாவை விட வலிமை மிகுந்த நாடாக நாம் உருவாக முடியும். எத்தனை சைனாக்களும் பாகிஸ்தான் வந்தாலும் நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது.